Welcome to Vani Veetu Samayal. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து பச்சை பயிர் வச்சு இட்லி பண்ண போகிறேங்க. சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்து இந்த டம்ளரில் நான் ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிறேன். இன்னொரு டம்ளரும் பச்சை பயிரை எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், ஃபுல்லாக ரெண்டு டம்ளர் பச்சை பயிர் எடுத்திருக்கேன். ஓகேங்களா, ரொம்ப நல்லாயிருக்கு. இதுக்கு வந்து இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி, அதுவும் ரெண்டு டம்ளர் எடுக்கணும். புழுங்கல் அரிசி மட்டும்தான் எடுக்கணுங்க, பச்சரிசியே தேவையில்லை. நம்ம ரேஷன் பச்சரிசி சேர்க்குற புழுங்கலரிசி சேர்க்குறதா இருந்தால் தான் கூட பச்சரிசி சேர்க்கணும். இது கட்ட கடை ப பச்சரிசி, புழுங்கலரிசி சாரி. பாருங்கள், இதுவும் ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிறேன். கரெக்டாக இருக்குங்க, ரெண்டுமே கரெக்டாக இருக்குது பாருங்கள். எடுத்துட்டேன்னா இப்போ வந்து உளுத்தம் பருப்பு, இதில் ஒரு டம்ளர் உளுத்தம் பருப்பு ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக உளுத்தம் பருப்பு ஒரு டம்ளர் எடுத்துருக்கேன், தனியாக ஊற போட்டிருக்கிறேன். இதில் வந்து நம்ம கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த உளுந்துலேயே ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது தனியாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பயிருக்கு தோசைக்கு போட்டிருந்தேன், சாரி இட்லிக்கு போட்டிருந்தேன் இல்லையா, அரைச்சிட்டேன். இப்போ உப்பு சேர்த்து ரெண்டு நல்லா ஒன்றா கலந்து வச்சிடலாம். கலந்துட்டு சீக்கிரமாக இது பொங்கிடும். நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிறதா இருந்தால் வச்சுடுங்க, அப்படி இல்லை வெளியவே வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணிக்குள்ளே இறக்கி வச்சுடுங்க. சீக்கிரமாக அது பொங்கிடும். பச்சை பயிர் இல்லையா, சீக்கிரமாக பொங்கிடும். இது ஒரு ஆறு ஏழு மணி நேரம் பொங்க ஊறினாலே போதும், சாரி புளிச்சாலே போதும். இப்போ நான் நைட்டே கரைச்சி வைக்கிறேன். காலையில் எடுக்கிறதுக்குள்ளே பொங்கிட்டால் கஷ்டம். ஏதாவது பாத்திரத்தில் ஊற்றி ரெண்டாக பிரித்து வைக்கலாம். ஓகேங்களா, காலையில் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் சூப்பராக பொங்கியிருக்கு. நான் பாதி மாவு வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது பாதி மாவு. எவ்வளோ அழகாக பொங்கியிருக்கு பாருங்கள். அவ்வளோதான். ஆ சூப்பராக பொங்கியிருக்கு. இதை இப்படியே நம்ம ஒரு வாட்டி கிளறிட்டு இட்லி வச்சிடலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எவ்வளோ ப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். இட்லி சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி வைங்க. ரொம்ப வந்து மாவு வந்து அடித்து கலக்காதுங்க. காலையில் பொங்குது இல்லையா, முடிஞ்சால் அப்படி மேல் மாவு மட்டும் அப்படி கலந்து விட்டுட்டு அப்படியே அள்ளி வைங்க. சூப்பராக இருக்கும் இட்லி. கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் சேர்த்து வைங்க. ஒரு டீஸ்பூனாகவும் சேருங்க. சாஃப்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எடுத்து வச்சு காமிக்கிறேன் இட்லியை. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது இட்லி. எவ்வளோ எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். செம்ம சாஃப்டாக இருக்குது, ரொம்பவும் சூடாகவும் இருக்குது. கட் பண்ணவே முடியல, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சாஃப்டான பச்சை பயிர் இட்லி ரெடி. இதுக்கு நீங்கள் சட்னி இல்லை வெங்காயக்காரம், தக்காளி சட்னி எதுவாவது செஞ்சுக்கலாம். சூப்பரான இட்லி ரெடி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பச்சை பயிறு இட்லிக்கு வந்து இந்த சட்னியும் தேங்காய் சட்னியும் இந்த வெங்காய காரமும் சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். இது வெங்காய கார சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு எத்தனையோ முறை இந்த சட்னி செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். பாய்.